ஆக்சுவலி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கார் ரெண்டாவது சர்வீஸ் முடிஞ்சு வந்துருச்சுங்க. ஃப்ரான்ஸ் டெல்டா ப்ளஸ் தான் நான் கார் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஏஎம்டி கிடையாது, இது வந்துட்டு நார்மல் கியர் பாக்ஸ் தான். ஸோ ஃபைவ் கியர் மேனுவல் தான் இது. ஸோ இந்த கார் என்னுடைய அனுபவத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். கார் எப்படி இருக்குது, ஓவராலாக இந்த கார் யாருக்கு வந்துட்டு செட் ஆகும் அப்படின்றத தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் சர்வீஸ் எப்படி இருந்துச்சு, ஸோ எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றதையும் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கார் யாருக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் கார் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் லுக் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த கார் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது எனக்கு எஸ்யூவி போகணுன்ற வந்து ஆசை தான், பட் அது வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லி. அதனால் எனக்கு எஸ்யூவி டைப்பில் ஒரு நார்மல் வண்டி, அதாவது அதோட கிராஸ் ஓவர் மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வண்டி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். முக்கால்வாசி இந்த வண்டியை எல்லாருமே வாங்குறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டியோட லுக்கு தாங்க. வண்டி லுக்கை நீங்கள் லாங்கில் இருந்து பார்க்கக்கொள்கிற எனக்கு வந்துட்டு என்ன தோணுச்சுன்னா, அது பிஎம்டபிள்யூ பென்ஸு இதில் வந்துட்டு ஒரு கார் ஒரு வேரியன்ட் இருக்குது. பட் எக்ஸாக்டாக அது என்ன மாடல்னு தெரியல, அந்த கார் மாதிரியே இருக்கும் இது பார்க்கக்குள்ற. ஓகே, இது வந்துட்டு லுக் வைஸ் ஸ்போர்ட்ஸ் மாடலாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வரப்பிரசாதம் தான். சரி, ஓகேங்க. இப்போ என்னுடைய காரோட டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நான் வந்துட்டு டெல்டா ப்ளஸ் எடுத்ததுனால, ஃப்ரான்ஸ் டெல்டா ப்ளஸில் எடுத்ததுனால எனக்கு அலாய் வீல்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நாலு வீலுமே அலாய் வீல்ஸு. பட் ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வராது. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஸ்டெப்னி வந்துட்டு இங்கே இருக்கிற டயர்லேயே வந்துட்டு வந்துடும். ஏன்னா இப்போ என்னோடய டயர் வந்துட்டு வாங்கின புதுசுலேயே பஞ்சர் ஆகிடுச்சு. பஞ்சர்னால் டயர் கம்பி குத்தி கிழிச்சிருச்சு. ஸோ அதுலேருந்து நான் இந்த ஸ்டெப்னி இருக்கிற டயரை மட்டும் கழட்டி போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன் நான். இதில் பின்னாடி இடம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பெலினோ இருக்குது, இது பெலினோ விட இது வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான், இந்த ஸ்பேஸ் வந்துட்டு கம்மி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் நான் பாருங்கள் எப்படி குப்பைலாம் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல லைட் அவங்க கொடுக்கல, அது கொஞ்சம் ஒரு டிசப்பாயிண்டட் தான். பட் இந்த அமௌண்ட்டு பத்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கிட்ட வருது எக்ஸாக்டாக சொல்லணும்னா. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு ரிவர்ஸ் கேமராவாவது கொடுத்துருக்கலாம். ஒரு பயங்கர ஒரு டிசப்பாயிண்டட். ரிவர்ஸ் கேமரா நானே தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வர்றதில்ல, எல்லாமே வந்துட்டு டோர்லேயே கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி இப்போ ஏன் இப்படி இருக்குது, கொஞ்சம் வந்துட்டு பேப்பர்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது அப்படின்னா, நான் இப்போ தான் வந்துட்டு ரெண்டாவது சர்வீஸ் முடிச்சுட்டு வந்தேன். ஸோ சர்வீஸில் எனக்கு ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்துச்சுங்க. அந்த பஞ்சாயத்து எப்படின்னா, ஸோ எனக்கு ஃபஸ்ட் சர்வீஸில் சரியாகவே பண்ணல, ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். ஸோ செகண்ட் சர்வீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே இதுவே மறுபடியும் வந்திருந்தது. மறுபடியும் ரொம்ப வந்துட்டு கத்தி விட்டுட்டேன் நான், கோவம் வந்துட்டு <laughs> கத்தி விட்டதுனால எனக்கு மறுபடியும் கூப்பிட்டு பக்காவாக வண்டியை வந்துட்டு அந்த லிஃப்ட்டில் ஏற்றி சரி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்துட்டு தொடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா automatic climate control A C. So இது வந்துட்டு இவங்க பேஸ் வேரியண்ட்லேருந்தே இந்த ஏசி வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்துட்டு சிக்மா வேரியண்ட்டில் இன்னொரு வேரியண்ட் இருக்குது. அதில் என்னன்னா இந்த வந்துட்டு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது வராது. அதே போல் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டு சார்ஜர் இன்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு யூஎஸ்பி டைப்பு. ஸோ இது வேஸ்ட்டு. என்னை பொறுத்தளவுக்கு இவ்வளோ காசுக்கு ஒரு த்ரீ ஆம்ஸ் கொடுத்துருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு தான். ஸோ இது கூலிங்லாம் கிடையாது, நார்மல் தான். ஸோ மற்றபடி எல்லாத்துக்குமே பவர் விண்டோ இது ஆஸ் யூஷுவல் எல்லா வண்டிக்குமே இப்போல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க நார்மலாகவே. வழக்கம் போல் பாருங்கள், சாவி தான் கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இங்கே நம்ம டிராஃபிக்கில் வண்டி நின்றுட்டு இருக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஆஃப் ஆகிட்டு, ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், கிளட்சை புஷ் பண்ணால் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இது வந்துட்டு ஒரு நல்லது தான். நிறையா வண்டியில் இருக்குது, பட் இருந்தாலும் சொல்கிறேன் நான். ஸோ அந்த நிறையா இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்றது இல்லை. நம்ம ஊர் வந்துட்டு டிராஃபிக்கில் ஓடுறது க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் வச்சா வேஸ்ட்டு. நான் தான் அதுக்குள்ளே போகல, அது ஜீட்டா வேரியண்ட்லேருந்து தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் கால் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். ஸோ கால் வந்துட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வழக்கம் போல் நீங்கள் மூவிட் பண்ணுறது, ஸோ சாங் ப்ளே பண்ணுறது, வால்யூம் அப் டவுன், ஸோ இதெல்லாமே வந்துட்டு தேவையானதை மட்டும் இந்த டெல்டா ப்ளஸ் வேரியண்ட்டில் இவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஸோ இதை பற்றி நான் இன்னும் கிளியராக நெக்ஸ்ட் ஒரு வீடியோ அப்படின்றது நான் பண்ணுறேன் நான். ஏன்னா இப்போ ஃபஸ்ட் சர்வீஸ் எடுத்து வண்டி எடுத்து அஞ்சாறு மாதம் ஆச்சு, இன்ன வரைக்கும் நம்ம வீடியோவே போடலை அப்படின்ற ஒரு அர்ஜென்ட்டில் நான் இப்போ வீடியோ அப்படின்றத வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஏன்னா கேமரா ஸ்டாண்டு கூட இல்லாமல். சரி, ஓகே, இப்போ நம்ம பின்னாடி போய் பார்த்துடலாம். பின்னாடி இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இதனுடைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றதையும் வந்துட்டு பார்த்துடலாம் அப்படியே. அதே போல் இந்த வேரியண்ட்டுக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கிடையாதுங்க. அதே போல் இதில் வந்துட்டு ஸ்டேரிங்கும் பார்த்தீங்கன்னா அப் டவுன் மட்டும் தான் இருக்கும். டெலஸ்கோப்பிங் அட்ஜஸ்ட்மெண்ட் இதில் இல்லை. பின்னாடி இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ரியர் ஏசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸ்பேஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்குது. அதாவது ஒரு மூணு பேர் கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்க, ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபேட்டியாக இருக்கிறவங்க தாராளமாக இதில் உட்காந்து போகலாம். அதே போல் ஹைட்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நார்மல் காரை எடுத்துக்கிறதுக்கு இந்த கிராஸ் ஓவர் எஸ்யூவி கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இதே அதே போல் வந்துட்டு நூற்றி இருபது வாட்கான சார்ஜ் அவுட்புட்டை வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இங்கேருந்து எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்றத பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேப் வந்துட்டு இவ்வளோ இருக்குது. இவங்க இன்னும் சீட்டை பின்னாடி தள்ளினாலும் எனக்கு இந்த இடத்துல வந்துட்டு நிற்கும். ஸோ இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ முதல்ல இருந்ததுக்கு சர்வீஸ் அப்படின்றது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ரொம்ப போராடுறதா இருக்குது. ரொம்ப வந்துட்டு கூட்டமாக இருந்துகிட்ருக்கு. அவங்களும் வந்துட்டு புலம்புறாங்க, நான் என்னங்க பண்ணுறது, அடிக்கடி ஆளை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இதனுடைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த இன்ஜினை பற்றிலாம் நான் இன்னொரு நாள் சாவகாசமாக வீடியோ அப்படின்றத அப்லோட் பண்ணுறேன்.
ஓகே கைஸ், ஸோ இப்போ இந்த காரோடைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுதான் என்னுடைய முதல் கார். முதல் கார் அப்படின்றதுனால என்னை பொறுத்தளவுக்கும் இது ஒரு நல்ல ஜாலியாக தான் இருக்குது. காருனாலே சூப்பராக இருக்கும்ல, அந்த ஒரு கான்செப்டில் தான் இருக்குது. பட் எனக்கு இதில் இன்டெப்த்தாக இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வண்டி பார்க்க லுக்காக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது வண்டி பார்க்கவே வந்துட்டு. ஃபஸ்ட் டைம் பார்க்கக்குள்ளையே ஓகே இந்த வண்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அங்கே நம்ம நெக்ஸாக்குள்ள போகக்குள்ள நிறையா வண்டி நின்றுட்டுருக்கோம். இதை விட அடுத்த மாடல் அதெல்லாம் வேறு, காசு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் வேறு. பட் இந்த மாடலை நீங்கள் பார்த்த உடனே ஓகே இந்த காரை எடுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு உங்களோட மனசில் தோணும். அந்த அளவுக்கு வண்டியும் நல்லா தான் இருக்குது. வண்டி பிக்கப்லேருந்து ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம கார் எடுக்கிறோம்னா ரேஸ் ஓட்டுறதுக்கு எடுக்க போகிறோம், நம்மளுடைய ஃபேமிலி யூஸ்க்காக எடுக்க போகிறோம். அதனால் எனக்கு எந்த ஸ்ட்ரகிளும் கிடையாது. கார் நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் லைட்டு வெளிச்சம் சொல்கிறாங்க நிறையா பேர், அந்த லைட்டு வெளிச்சம் பெருசாக எனக்கு தெரியல. ஏன்னா இது நம்ம ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நமக்கு தெரியலையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க நிறையா கார் வந்து ஓட்டியிருப்பாங்க. ஒருவேளை அந்த ஒரு அசம்ஷனை வச்சு இவங்க சொல்கிறாங்களா அப்படின்றதும் எனக்கு தெரியல. பட் என்னை பொறுத்தளவுக்கு கார் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னுடைய அனுபவம் வந்துட்டு இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய அனுபவத்தை சொல்லிடுறேன். இப்போ நான் முன்னாடி போயிடுறேன். நான் எப்படின்னா வண்டியோட மைலேஜ் வண்டியோட மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிச்சிக்கவே முடியாதுங்க. வண்டியோட மைலேஜ் பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்குது. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு மைலேஜ் அப்படின்றத கோட் பண்ணுறாங்க. பட் டுவெண்ட்டி ஃபோர் சொல்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு சொல்கிறாங்க. ஹைவேலலாம் போனீங்கன்னா அசால்ட்டாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஓட்டி பார்த்த வரைக்கும் இது ஹைவேஸில் எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ வந்து வரைக்கும் வந்துட்டு இதில் எனக்கு மைலேஜ் அப்படின்றது கொடுக்குது. ஸோ எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால கார் பெருசாக இப்படி தான் ஓட்டும் அப்படி தான் ஓட்டணும்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கே இது இது போல் மைலேஜ் அப்படின்றது கொடுக்குது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு கார் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும் இது? எனக்கு மட்டும் கிடையாதுங்க. ஸோ எனக்கு மட்டும் நான் இதில் சொல்லவே இல்லை. என்னோட என்னோடய ரிலேட்டிவும் வந்துட்டு இதே கார் தான் எடுத்திருக்காங்க. அவங்க வந்துட்டு டெல்டா வேரியண்ட்டு போயிட்டாங்க. நான் வந்து டெல்டா ப்ளஸ், அதாவது ப்ளஸ் மட்டும் அந்த இடத்துல ஆட் ஆகிடுச்சு. அதில் நமக்கு வரக்கூடியது என்னென்னா உள்ளெல்லாம் எல்லாமே ஒரே சேம் தான் இருக்கும். அதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்ன வரும்னா ஐம்பதாயிரரூவா டிஃப்ரெண்ட் வருது பணம். அந்த ஐம்பதாயிரமும் சம்திங் ஏதோ வரும். ஆனால் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நினைக்கிறேன். ஆமாம், அதில் உங்களுக்கு என்னென்ன இதில் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு நாலு வீலும் வந்துட்டு அலாய் வீல் அப்படின்றது கொடுத்துட்றாங்க. அதே போல் வந்துட்டு உங்களுக்கு எல்இடி லைட் என்ன கொடுக்குறாங்கன்னா ஒயிட் கலர் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் லைட்டு தான் இதில் இருக்கும். நீங்கள் இன்னும் ஃப்ரண்ட் ஃபேஸ் இன்னும் பார்க்கல, அதை காமிக்கிறேன் இருங்க. கண்டிப்பாக இந்த கார் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் என்கொயரி பண்ணியிருப்பீங்க. பட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கொள்கிற மைலேஜ் நல்லா இருக்குங்க. ஒரு வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா மைலேஜ் நல்லா இருக்கணும். அந்த மைலேஜும் எனக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, மைலேஜ் கொடுக்குது. பட் சிட்டிக்குள்ளே ஓட்டக்குள்ளே ரொம்ப கடுப்பாக இருக்குது. அது என்ன பண்ணுறது, சிட்டியில் ஓட்டி தானே ஆகணும், சிட்டியில் தான் நம்ம இருக்கிறோம். அது மட்டும்தான் ஒரு டிசப்பாயிண்டடு. இதில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் போயிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இதை விட கொஞ்சம் மைலேஜ் அதிகமாக வர்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் என்னை குழப்பி விட்டுட்டாங்க, ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா மைலேஜே வராது அப்படின்னு சொல்லி குழப்பிட்டாங்க.
பட் நான் வெளியில் விசாரித்ததுக்கப்புறம், கார் வாங்கினதுக்கப்புறம் விசாரித்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆட்டோமேட்டிக் போயிருந்தீங்கன்னா மைலேஜ் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குமே அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஓகே, பொதுவாக இந்த காரு உங்களுக்கு பத்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஒரு பர்சன்டேஜ் எனக்கு வந்து டிசப்பாயிண்டட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு பர்சன்டேஜும் ஸோ காரை பொறுத்தளவுக்கு ரியர் ஏசி கொடுத்துருக்கலாம், முன்னாடி வந்துட்டு இது கொடுத்துருக்கலாம். So extra light projection L E D lamp அப்படின்னு சொல்கிறாங்க, அது எக்ஸாக்ட்லாம் எனக்கு தெரியல. அந்த லேம்ப் வந்து கொடுத்துருக்கலாம். அதே போல் ரியர் கேமரா அப்படின்றதையும் வந்துட்டு கொடுத்துருக்கணும். ஸோ இதெல்லாம் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய வந்துட்டு கருத்து. பத்து லட்ச ரூபா என்னை பொறுத்தளவுக்கு வந்துட்டு ஓகே, வண்டி நல்லா இருக்குது, வண்டி சூப்பராக இருக்குது, அவ்வளோதான். நீங்களும் ஒரு கார் வாங்க போகிறீங்க, உங்களுடைய திருப்திக்காக வாங்க. சேஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க நல்லா தான் இருக்குது, நல்ல ரேட்டிங் தான் வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதனுடைய டெஸ்டிங் வீடியோ ஒன்றே ஒன்று மட்டும் தான் பார்த்தேன். அதுவும் வந்துட்டு நல்லா ஓரளவுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த சேஃப்டி, இந்த மெஷர் இதை பற்றிலாம் எனக்கு பெருசாக தெரியல. என்னுடைய இதுபடி நம்ம வந்துட்டு ஓகே, நம்ம எந்த கார் வாங்கினாலும் நம்ம கரெக்டாக வண்டியை ஓட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய கருத்து. கஸ்டமர் சர்வீஸில் ஸோ ஓகே, சேல் பண்ணுற வரைக்கும் அது ஒன்று, அது ஒரு பெரிய கதை. அதை வந்துட்டு இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோத்தோடு வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து மெமரியும் ஃபுல்லாகிடுச்சு, ரெண்டாவது சார்ஜும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடுச்சு. நம்ம இன்னொரு நாள் வந்துட்டு முழு வீடியோ, வண்டியோட இன்ஜின் எப்படி, அதை அதனுடைய டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு நம்ம இதில் மூலிமா நம்ம பார்க்கலாம். இனி வரும் வீடியோக்களில் தொடர்ந்து இதை பற்றி நம்ம வந்துட்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருக்குன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். காரை பற்றி இனி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் பேய் வீடியோலாம் அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றத கொடுங்க. நிறைய பயனுள்ள வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இனி ரெகுலராக வரப்போகுதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.